இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வைகாசி ஒம்பது மே வெள்ளிக்கிழமை. இன்று ஏகாதேசி, உத்தரட்டாதி நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதேசி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் துணிவு, மிதுனம் முயற்சி, கடகம் ஆதரவு, சிம்மம் பாராட்டு, கன்னி லாபம், துலாம் கோபம், விருச்சிகம் அமைதி, தனுசு போட்டி, மகரம் ஆக்கம், கும்பம் பக்தி, மீனம் உற்சாகம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.